ஐயோ, போதும், என்ன கொல்லியா?
நில்லுட்டி கருவாத்திக்க மோள நில்லுட்டி, என்ன குவாட்டரங்களான் எங்கிட்டு வேணா. ஐயப்போ, சாத்திரா இப்ப சவுட்டி கொல்லுவாரு.
தானு மரியாதை நில்லு. பட்டி கொன்னு போடுவேன். எழும்பு, எழும்பு, எழும்பு. குத்தி போடுவேன். எழும்பு, எழும்பு.
விட்டுட்டு என்கிட்ட.
பீரோல இருந்து பைசா எங்க? திருப்பால தொட்டா கொன்றுவேன்.
என்ன பீரோல இருந்த
திருப்பால இருந்து கையெடு, திருப்பால இருந்து கையெடு. எடு கையா. குத்திடுவேன், கையெடு போய். பீரோல இருந்து பைசா எங்க போய்? பீரோல இருந்து பைசா எங்க?
பீரோல இருந்த பைசா நான் கொண்டு சாப்பிட்டேன்.
எங்க? எங்க? ஏன் உன்னை வீட்டுல வச்ச இல்லையா ஒண்ணும்?
என்ன?
வீட்டுல வச்ச இல்லையா? வீட்டுல சோறு வச்ச என்ன வருகிறேன்?
அந்த சாளைய நீ என்ன செய்து வச்சிருக்கியா? இல்ல ஏழு மிளகு பொடி வெட்டி கட்டியது.
என்ன? மோளபடியா? மோளபடி விடுற மாதிரி இருக்கு. வீட்டுல சாணம் வந்து தின்ன இறங்காதானே?
அது நீ
இறங்குமா? நீ குடிச்சா பாத்திரத்தை அடிச்சு உடைச்சி, வண்டி அடிச்சு உடைச்சி, என்ன வயசானவங்க தூக்கி வெளியே தள்ளி.
நீ என்ன அடிச்சு பாக்குறியா டி கூட? உங்களை எல்லாம் நாங்க கேட்டனாலே நீங்க துளிக்குள்ள விழுந்த பணம் காட்டி அது கிளம்ப நினைச்சாலும் முடியாது.
ஊத்தி போட, முடியாதா? கை போட்டு எடு, கை போட்டு அடிச்சு உன்னை கெட்டு.
யாரெல்லாம் நீ?
குடிச்சா அதுவும் தெரியாதாக்கா? குடும்ப மாசத்தை படத்துக்கு போறேன், பைசா.
டேய், உன்னை தரைய தொட்ட நாளையில நான் தரேன்.
குடும்ப எங்க போற நீ? எங்க போற?
குடும்ப மாசத்தை படத்துக்கு போறேன்.
போல, போல, போல எழும்பி. இனி போதும் பிரியா. உனக்கு கூட உள்ள வாழ்க்கை நான் போதும். இன்னும் பொண்ணு கொல்லு.
நான் பாப்பேன்.
என்னத்த?
இனி இவன் வேண்டாம்க்கா, என்னை வெந்த முடிச்சு விடுங்க.
அப்படி சொல்லாத அக்கா, அப்படி சொல்லாத. அப்படி நான் இன்னும் கூட ஜீவிச்சு வைக்குமா?
சொல்லால் அடிச்ச சுந்தரி.
நீங்க எல்லாரும் நீ போட்டி ஒண்ணு பெந்த பாத்தா?
நீ போல, நீ போல, நீ போல.
பாத்தா இல்ல? பாத்தா இல்ல? பாவம், அவன் ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இடிச்சா தெரியுமா?
மறைஞ்சு விழாத.
மறையது இல்லடா, நான் என்ன செய்யறேன் சொல்லு? தம்பி, நான் ஒண்ணு செய்யல, எள்ளு போல குடிச்சாலே என் பாட்டு வந்து கிடந்தேன்.
உனக்கு அல்ல, இந்த நல்ல நாளுக்கு என்ன தெரியுது? ஒரு வள்ளம் அடி.
அது என்னத்தோட நல்ல நாள் எள்ளு போல இறைச்செடுக்கும்.
பெண்டாட்டி இருந்தா கடைசி காலத்துல எள்ளு போல கஞ்சி எங்க வீத்துவா?
உள்ளது வானம் போல, நான் பயறு கஞ்சி காய்ச்சி.
அங்க விழாத, மறைஞ்சு மறைஞ்சு.
சும்மா இரு. இவ்வளவு எவ்வளவு எண்ணெய் உள்ள பெண்.
அதை விடு, அதுவா இல்ல அப்படி.
கட்டிட்டு வரும்போது இவ்வளவு
நீ இப்ப இல்ல, எல்லாம் போட்டு எல்லாம் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு
நான் இல்லடா, இவ்வளவு குடும்பத்தை எல்லாம் தட்டி தூக்கி எடுத்தவன்.
அதுக்குன்னு உடைஞ்ச சாணத்தை எல்லாம் காணுமோ?
சும்மா இரு.
வெட்டோ தீர்ந்து அவ்வளவு வெட்டோ வாங்கிய.
பானை எடுத்தெறியா, ஓ, என்ன ஆட்டாட்டியா.
சரி, போட்டு போட்டு, இனி குடிச்சா.
அவ்வளவு தள்ள கிணு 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 கிணு.
போட்டு போட்டு, வா வா, எழி.
சரி, போட்டு அக்கா, கரையாது. எல்லா குடும்பத்திலையும் உள்ள. நில்லு, நில்லு, நில்லு. இரு, இரு. எவ்வளவு நேரம் இரு, இரு, இரு. இங்க பாரு அக்கா, என்ன ஒரு லாயர் பண்ண தெரியும். விളിச்சட்டா?
பெந்த திக்கு.
இப்படி நீ என்னத்துக்கு இடியும் தள்ளியும் கொண்டு இந்த சாவணும்? நான் சொல்லியே கேளு. விളിச்சட்டா நான் போன் விളിச்சு தரட்டா, பேசுதியா?
எம்புடு ரூபா கேப்பா இடம்?
பைசா எல்லாம் பிறகு நான் பாத்துக்கலாம்.
நீ பாப்பியா?
நம்ம இது முடிச்சு விடுவோம்.
முடிச்ச முடியும், முடியும்.
ஏன் உனக்கு வேற ஒண்ணும் கட்ட உட்காதா? எத்தனை பயிர் கிட்ட இவ
அந்த மீன்காரன் மீன் கொண்டு வருவான்.
வாழ்க்கைய தொலைச்சதாக்கா, வாழ்க்கைய தொலைச்சதா. நம்ம ஒரு வாரத்துல இல்ல.
அக்கா, நீ வாரது முன்னாடி எனக்கு கிடந்து உரல் எடுத்து நெஞ்சிருக்கு என்ன இடி தெரியுமா அக்கா?
ஒரு தள்ள உள்ள கெச்சாப்பா அவரு கொண்டா. உள்ள செல்லிய கேளு, இப்படி ஒண்ணும் சொல்லிட்டு திரியாத. லாயர் வேலையோட ஒண்ணும் இப்படி செல்லாத, சரியா? ஏய், நம்ம இதை முடிச்சல அக்கா, முடிச்சல. நீ பேரு நம்ம முடிச்சல. நீ கூவாத.
The next day.
ஆமா, அந்த பூசாரி நம்மள பார்த்து நல்ல ஜோடி பொருத்தம்னு சொன்னாரு. சரி, இறங்கு, வீடு வந்தாச்சு. இங்க என்னது? நான் அங்கண்ட பூ வாங்கி வச்சேன், நான் தலையை மொட்டையா வச்சுட்டு.
அப்படியா? இதுல வச்சு விடுங்க.
இங்க வா.
சரி, நான் போறேன். என்ன? என்னக்கா?
அக்காளே.
என்ன?
எங்க போயிருந்த?
அக்கா, கோயிலுக்கு போயிட்டு வராங்க. என்ன இந்த பக்கம்?
இது லாயர் அண்ணன் போன் விളിச்சிருந்தாரு.
என்னாச்சு லாயர்? என்ன பிரச்சனை?
போன டிவோர்ஸ் காரியத்துக்கு பேசி.
டிவோர்ஸ் ஒண்ணு வேண்டாங்க. என்ன?
வா, நம்ம சாய குடிச்சோம், பார்சல்.
நீங்க போங்க அத்தா, நான் வரேன், என்ன வரேன், என்ன வரேன், என்ன வரேன். போ, போ, போ.
நேத்து நீங்க தானே சொன்னீங்க இவனை கூட.
கோயிலுக்கு போயிட்டு வரேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
உன டிவோர்ஸ் காரியத்துக்கு நேத்து சொன்னீல்ல?
டேய், உன்னை எங்கடா அவன் தேடான்? ஆ? வீட்டுக்காரா? குண்டானி கதை பேச வந்துறியா? குண்டானி கதை.
காலை நல்ல ஒரு லாயர் இருக்கு. பாக்கட்டா? இந்த முறை போ.
லாலே லாலே லாலா.